மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நான் உன்னை மட்டும் தானே வர சொன்னேன் அர்ச்சனா, இது யாரு?
நான் இவளோட அண்ணி.
ஓ, அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களா? என்ன அர்ச்சனா, நான் உன்கிட்ட எவ்வளோ டீசெண்டாக டீல் பண்ணேன், நீ ஸ்கூல் பொண்ணு மாதிரி உன் அண்ணியை கூப்பிட்டு வந்திருக்க.
ஏய், நீ செஞ்சிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய இல்லீகல் விஷயம் தெரியுமா?
ம்,
இது போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா நீ கம்பி தான் எண்ணணும்.
கரெக்டு தான். பட் இது போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா இந்த ஃபோனில் இருக்கிறது அது வெளியே வந்துருமே, அது பரவாயில்லையா? ஆனாலும் நீ இவ்வளோ தூரம் வந்தது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால ஆ அர்ச்சனாக்கு ஃபேவரா ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். நான் இந்த வீடியோ இப்போ டெலீட் பண்ணிடுறேன். நீ ஒன்றும் பயப்படாத அர்ச்சனா. நான் சொன்ன மாதிரி என்கிட்ட வேற எந்த காப்பியுமே கிடையாது. அது உன்னை மிரட்டுறதுக்காக சொன்னேன். வீடியோ டெலீட் பண்ணுறது மட்டும் இல்லை, நீ என் கூட ஒரு நாள் இருக்கணும்னு சொன்னதை கூட விட்டு தந்துடுறேன். பதிலுக்கு நீ எனக்கு வேணும். அவளை விட நீ ரொம்ப அழகா இருக்க. அதனால தான் என் மைண்டை மாத்திட்டேன். அவளுக்கு பதிலா நீ ஒரே ஒரு நாள் என் கூட இரு, அது போதும். என்ன சொல்ற? என்ன அவளுக்காக தைரியமா இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்க, இப்போ அவளை காப்பாத்த உன்னை தர மாட்டியா? என்ன அர்ச்சனா, உன் அண்ணி ஹெல்ப் பண்ணவே யோசிக்கிறாங்க. இப்படி முழிச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரு சீக்கிரம் க்ளோஸ் ஆகிடும். நீ ஏன் இவளான்னு சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுங்க.